அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் mahesh iyer. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
mesham,
மேஷ ராசி நண்பர்களுக்கு அஸ்வினி நாலு பாதம், பரணி நட்சத்திரத்தில் நாலு பாதம், கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தை கொண்ட மேஷராசி நண்பர்கள். எப்பவுமே நம்ம எடுத்ததெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய குணாதிசயங்கள் மேஷராசிக்கு இருக்கும். அவசரப்பட்டாவது காரியத்தை சாதிக்கணும்னு யதார்த்தமான குணாதிசயங்கள் இருக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மாற்றம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு பயிற்சியில் நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். குரு இரண்டாம் இடத்துக்கு போகிறார். அதன் மூலமாக பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தெரிந்த சொந்த பந்தங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் இது போன்ற சுப ஒரு யோகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. இந்த வருஷத்துலேருந்து பார்த்துட்டேன்னா ஃபினான்ஷியல் பொசிஷன் ஒரு நல்ல லெவலுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சனி பார்வை பொல்லாதுன்னு சொல்லுவா. சனி பார்வை இருக்குது ஒரு பக்கம் இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் இருக்கங்காட்டி ஏதோ ஒரு பணவரவுகள் வரத்துக்குண்டான யோகங்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். குரு பார்வையில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கன்னிராசியை பார்க்குறார். அது மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்துல. கொஞ்சம் குண்டா இருக்கிறவா, உடம்பு சம்பந்தமான சதைப்பட்டா இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கவனம் என்பது தேவை. மேஷத்துக்கும் சரி, இனி வரக்கூடிய சில ராசிகளுக்கும் சரி. மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டுனா வேலையில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்குது, பொசிஷன் நல்லா உயர்வு தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்டதில் ஒரு நல்லது, நல்லதில் ஒரு கெட்டதுன்னு சொல்லுவாள். ஏன்னா விருச்சிக ராசியை ரிஷபத்திலிருந்து குரு பகவான் பார்க்குறார், அவர் எட்டாம் இடம். அதனால் ஒரு கெட்டதில் நல்லது, நல்லதில் கெட்டதுன்னு ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் நல்லதுக்கு தாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உங்களுக்கு உண்மையாகவே அப்படியே இருந்துட்டு இருக்கும். அதே போன்று பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக. ஒரு ஏரியாவில் இருக்கலன்னா அந்த ஏரியாவில், ஒரு ஃப்ளாட்டில் இருக்கலன்னா அந்த ஃப்ளாட்டில் நீங்கள் தான் பிரசிடெண்ட்டாக வந்துடுவீங்க. அந்த ஏரியாவில் இருக்கலன்னா உங்களை தான் முன்னிறுத்துவா. அது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனம் என்பது தேவை. சில விஷயத்தில் சில நேரங்களில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்பப்போ இருக்கும். ஆனால் குருவுடைய பார்வை இருக்கங்காட்டி அப்படி தலைக்கு வந்தது தலைபாகையோட போகுங்க அப்படிங்கிற கதை தான். மறைமுக எதிரிகள்லாம் விலக்கி விட்டுடுவார். நல்ல காரியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் மற்றவாட்ட குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் என்பது தேவை. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். லாஜிஸ்டிக் சம்பந்தமாக, சினிமா சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் யோசித்து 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 செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம். ஒன்பது பன்னெண்டாம் இடம் இருக்கங்காட்டி அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் அதிபதி தான் குரு பகவான். அதனால் அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எஜுகேஷன் சம்மந்தமான ஃபீல்டில் இருக்கிறவாளுக்கு நல்ல மாற்றங்கள் இருந்துட்டு இருக்கும். அதுக்குண்டான சர்வீஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றங்கள். ஒரு சேரிட்டி எல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்க, நிறையா பேருக்கு ஹெல்ப் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அப்பாவுடைய சொந்த பந்தங்களில் யாருக்கேனும் ஆரோக்கிய ஆயுள் குறைபாடுகள் வரத்துக்குண்டான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கும். சின்ன சின்ன பிரச்சனையை கூட பெருசாக எடுத்துக்குவேன். அது இனிமேப்பட்டு அந்த பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா குரு இருக்கார், எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் முக்கியத்துவமான வேலை வாய்ப்பில் பார்த்து பார்த்து ஏதாவது ஜெயிக்க முடியுமா, நல்ல முன்னேற முடியுமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றி வழிபாடாக அமையும். மேஷராசி நண்பர்களே.